ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தினமும் வீட்டில் செய்கிற பாலாடையிலேருந்து நெய் எப்படி எடுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை நான் ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன், அதோட டீட்டெயில்டு வீடியோ தான் இது. இதே போல் பாலை நல்லா காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்திங்கன்னா பாலாடை மட்டும் மேலே சேரும். அதை இப்படி வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் நான் கிட்டத்தட்ட 1 மந்த்தாக வந்து சேர்த்து வச்சதில் எனக்கு இவ்வளோ வந்திருக்கு. ஸோ இது வந்து ஃப்ரீசரில் சேர்த்து வைங்க. ரேக்கில் வச்சிங்கன்னா அது வந்து கெட்டு போயிடும். ஃப்ரீசரில் வந்து இந்த மாதிரி 1 மந்த்தாக நான் வந்து சேர்த்து வச்சுட்டு வந்தேன். நான் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா தனி பால், குழந்தை வீட்டில் இருக்கனால தனி பால்னு சொல்லி கேட்டு வாங்குவேன். அதுவும் இல்லாமல் நாங்கள் வாங்குகிற இடத்துல தண்ணி ரொம்ப சேர்க்க மாட்டாங்க, அதனால தான் எங்களுக்கு வந்து நிறையா பாலாடை வருது. ஸோ இதே போல் 1 மந்த் சேர்த்து வச்சுருக்கிற பாலாடையை என்றைக்கு நான் நெய் எடுக்க போகிறேனோ அன்றைக்கி வந்து ஒரு 4 ஹவர்ஸ் முன்னாடியே நான் வந்து வெளியே எடுத்து வச்சுருவேன். அதே போல் தண்ணியும் நல்ல ஒரு 3 or 4 bottles நல்லா வந்து வாட்டரும் வந்து கூல் ஆகிறதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒரு மிக்சி ஜாரில் நல்லா கூல் வாட்டர் வந்து ஊற்றி வச்சுட்டு அதில் நம்ம சேர்த்து வச்சுருக்க பாலாடையை கொஞ்சமாக சேர்த்து மிக்சியில் பல்ஸ் மோடில் அடிக்கணும். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் விட்டு விட்டு அடிக்கணும், ஒரேடியாக அடிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் விட்டு விட்டு, அதாவது கையில் மத்து வச்சு கடந்தால் எப்படி வருமோ அதே போல் பல்ஸ் விட்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பட்டர் மட்டும் வந்து நல்லா சேர்ந்து வரும். இது பார்த்தாலே தெரியும் எப்படி பட்டர் வருது பாருங்கள். நம்ம வந்து கூல் வாட்டர்லேயே இதை வந்து வச்சுருக்கனால இது வந்து கையில் கரைஞ்சி போகாது. நீங்கள் நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா பட்டர் உங்களுக்கு இப்படி வராது, உங்களுக்கு வந்து அது அப்படி கரைஞ்சி போயிடும். ஸோ கூல் வாட்டர் யூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ பட்டரை மட்டும் எடுத்து நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. ஒரு அடிகனமான பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. நான் இதில் வந்து என்கிட்ட வேறு பாத்திரம் இல்லாதனால குக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன். குக்கர் கூட வந்து நெய் வந்து அடி பிடிக்காமல் நல்லா வரும். இல்லை உங்ககிட்ட வேறு அடிகனமான கடாய் அந்த மாதிரி இருக்குன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு 1 மந்த் நான் சேர்த்ததில் எனக்கு இவ்வளோ பட்டர் வந்திருக்கு. இதுவே நம்ம வந்து பட்டராக கூட யூஸ் பண்ணிக்கலாம், நெய்யாக எடுக்கலைன்னா. பட் நம்ம இப்போ நெய் எடுக்கிறனால நான் அதை வந்து ஸ்டவ்வில் லோ ஹீட்டில் வச்சு வந்து மெல்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். நீங்கள் வந்து அடுப்பை விட்டு தூர போயிடாதீங்க. லோ ஹீட்டில் வச்சாலும் பக்கத்துலேயே நின்று கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா பட்டர் வந்து இந்த மாதிரி பொங்கி வரும். ஸோ நம்ம தூர போயிட்டோம்னா நமக்கு வெளியே எல்லாமே வந்து கொட்டிடும். அதனால் பக்கத்தில் இருந்து இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் இந்த மாதிரி லோ ஹீட்டில் வச்சு அப்படி நம்ம மெல்ட் பண்ணிகிட்டே இருந்தோன்னா உங்களுக்கு அப்படியே நெய் வந்து பிரிஞ்சு வர்றது தெரியும்.
மிக்சிக்கு பதிலாக நம்ம வந்து ஹேண்ட் பிளெண்டர் இல்லைனா மத்து இல்லைனா விஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ஐஸ் வாட்டர் தான் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை, நம்ம அதுக்கு பதிலாக ஐஸ் கூட அப்படியே வாட்டரில் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இவ்வளோ சீக்கிரமாக வந்து ஆக்சுவலி கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணக்கூடாது. அது முறிஞ்சு வர நேரத்தில், அதாவது இந்த ஸ்டேஜில் தான் ஆட் பண்ணியிருக்கணும். நான் ஆனால் கொஞ்சம் வந்து சீக்கிரமாக ஆட் பண்ணிட்டேன். கருவேப்பிலையோட முருங்கை இலை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப வாசனையாக வரும் நெய். நெய் நல்லா முருகலாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நைட்டெல்லாம் நல்லா குளிர விட்டுட்டு மார்னிங் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் இல்லை கண்ணாடி பாட்டிலில் சேர்த்து வைங்க. நெய் சூப்பராக கெட்டு போகாமல் அவ்வளோ சுவையோடு வரும்.
நெய் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதில் நான் இதில் காமிச்சிருக்கிறது ஒரு மெத்தட். ஸோ இது பழைய காலத்தில் மத்து யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கு பதிலாக நம்ம மிக்ஸி யூஸ் பண்ணுறோம். நீங்களும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.